ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 233வது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் பார்த்து வருவதற்காக நன்றி. இன்னும் அநேக பேருக்கு இதை அறிமுகம் செய்யும்படிக்கு உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதி தலைப்பு சரியானதை பொருத்து. 20 வேதாகமத்தினுடைய ஆகமங்கள் ஒரு பக்கத்திலும், அதை சார்ந்து அந்த ஆகமங்களில் இருக்கிற அம்சங்களை இன்னொரு பக்கத்திலும் அடியேன் திரையிலே காண்பிப்பேன். இந்த வீடியோவில் ஆகமங்கள் 20 இருக்கும், பக்கத்தில் அந்த ஆகமங்களுடைய சாராம்சங்கள் இருக்கும். அதை நீங்கள் சரியாக பொருத்த வேண்டும். சரிங்களா? திரையில் உங்களுக்கு வருவதை பார்க்குறீங்க. அடியேன் அதை வாசிக்கிறேன். மத்தேயு, யாத்திராகமம், எபிரேயர், ஏசாயா, ஆதியாகமம், வெளிப்படுத்தல், 1 கொரிந்தியர், ரோமர், யோவான், தானியேல், சங்கீதம், யோசுவா, எஸ்தர், யோவேல், அப்போஸ்தலர், நெகேமியா, ஓசியா, யோபு, 1 தெசலோனிக்கேயர், மல்கியா. இப்படி இந்த வரிசையில் கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்குறீங்க. அதில் ஒரே ஒரு சின்ன மாற்றம், அதில் சங்கீதம் அப்படிங்கிற இடத்துல 90 அப்படின்னு மாற்றிக்கோங்க. சரிங்களா? சங்கீதம் 90, அதை சேர்த்துக்கோங்க. சரி, இப்போது உங்களுக்கு அடுத்த பக்கத்தில் சாராம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் சரியாக பொருத்த வேண்டும். சரிங்களா? அதில் பவுல், ஆலயம், அன்பு, கொடுத்தல், யோர்தான், ஓய்வு நாள், பின்மாரி, இரண்டாம் வருகை, சரித்திரம், பரலோக யுத்தம், நியாயப்பிரமாணம், உயிர்த்தெழுதல், 2300, கற்பனை, உபவாசம், புதிய வானம், ஆசரிப்பு கூடாரம், மோசே, இஸ்ரவேலர், ஜெபம். இப்படி 20 சாராம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது இதை நீங்கள் சரியாக பொருத்த வேண்டும். இப்போ வேதத்தை நீங்கள் திறக்கக்கூடாது. வேதத்தை திறக்காமலேயே நீங்கள் இதெல்லாம் எழுதி வச்சு நீங்கள் சரியாக பொருத்தணும். சரிங்களா? இப்போ மத்தேயு அப்படின்னு சொன்னால் அந்த மத்தேயுக்கு சம்பந்தமாக என்ன சாராம்சம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு புத்தகத்தை ஒரு வார்த்தையில் நான் உள்ளடக்கியிருப்பேன். அது ஏதோ ஒரு அதிகாரம் முக்கியப்படுத்துகிற வார்த்தையாக இருக்கும். சரிங்களா? நான் குறிப்பிட்ட அதிகாரத்தை சொல்லவில்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ தூரம் நம்ம வேதாகமத்தை தெரிஞ்சு வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரியத்தை முன்வைக்கிறதுக்காகத்தான் இந்த வேத வினாடி பகுதியை நம்ம ஒழுங்கு செய்திருக்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு சோதனை.
இப்போது நீங்கள் சரியோ தப்போ அது ரெண்டாவது விஷயம். நீங்கள் உட்கார்ந்திருந்து இப்போ மத்தேயு அப்படின்னா அதுக்கு சம்பந்தமாக என்ன வார்த்தை ஒத்து போகும், மத்தேயுல எது முக்கியமான அதிகாரம், அந்த அதிகாரம் பேசுவது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணி என்ன செய்யலாம், நீங்கள் மேட்ச் பண்ணலாம். சரிங்களா? நானும் உங்களுக்கு சில க்ளூ வந்து நான் கொடுப்பேன். கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை மேட்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா? சரி, முதலாவது க்ளூ கொடுப்பேன், கடைசியில் நான் ஆன்சர் சொல்லுவேன். சரிங்களா? மத்தேயுன்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் கடைசி அதிகாரங்களில் குறிப்பிடுகிற ஒரு முக்கியமான காரியம். சரிங்களா? கடைசி பகுதி, அதாவது 20ஆம் அதிகாரத்துக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். 20ஆம் அதிகாரத்துக்கு மேலே குறிப்பிடப்படுகிற ஒரு மிக முக்கிய ஒரு காட்சி. சரிங்களா? இப்போது ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதுங்க. அடுத்தது யாத்ராகமம். யாத்ராகமத்தில் சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு காட்சி. சரிங்களா? ஒரு அற்புதமான காட்சி, மிக முக்கியமான ஒரு சம்பவமாக அதை நாம் கருதலாம். நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்துறதை அங்கே பார்க்குறோம். சரிங்களா? இது யாத்ராகமம். அடுத்து எபிரேயர். எபிரேயர் என்று சொல்லும் பொழுது அந்த அதிகாரத்தை முழுவதுமாக படிக்கும் பொழுது பழைய ஏற்பாட்டில் உள்ள சில காரியங்களை அங்கே முன்வைத்து சொல்லப்படுறது நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பழைய ஏற்பாட்டினுடைய காட்சிகள் அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சி எழுதணும். சரிங்களா? அடுத்தது ஏசாயா. ஏசாயா இதில் நம்ம பார்க்கும் பொழுது கடைசி நிகழ்வுகள் அதில் சிலவற்றை நீங்கள் ஒப்பிடலாம். சரிங்களா? கடைசி நிகழ்வுகள் சிலவற்றை நீங்கள் ஒப்பிடலாம். சரி, அடுத்தது வந்து ஆதியாகமம். ஆதியாகமம் புஸ்தகத்தில் மிக முக்கியமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று, அதை நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பதிலளிக்கலாம். ஆதியாகமம் ஆதியில் மிக முக்கியமாக கொடுக்கப்பட்ட ஒரு காட்சி. சரி, அடுத்தது வெளிப்படுத்தல். வெளிப்படுத்தல் நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே இந்த உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக நடந்த ஒரு காட்சி, அதை நம்ம வேதாகமத்தில் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் பார்க்குறோம். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சு எழுதணும். அதாவது உலக சிருஷ்டிப்புக்கு முன்னதாக நடந்த ஒரு காட்சி. சரி, அடுத்தது 1 கொரிந்தியர். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் தேவையான ஒன்று. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் தேவையான ஒன்று.
ஒரு நற்குணம் என்று நாம் சொல்லலாம். இப்போ நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிருவீங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு யோசிப்பதற்கு ஏதுவாக நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது ரோமர் ஒரு அதிகாரத்தில் இதை பற்றி அதிகமாக பேசப்பட்டிருக்கும். சரிங்களா? அதாவது ஒளிந்து போச்சா ஒளிந்து போகலையா அப்படிங்கிற ஒரு குழப்பம். அதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம இந்த புத்தகத்தில் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து யோவான் புஸ்தகத்தில் 15ஆம் அதிகாரத்துக்கு மேலாக, சரிங்களா, 15ஆம் அதிகாரத்துக்கு மேலாக இயேசு கிறிஸ்துவோடு சம்பந்தப்படுத்தி ஒரு அதிகாரம் வரும். அது என்ன, இயேசு கிறிஸ்து அதில் என்ன பண்ணார் அப்படிங்கிறத சுட்டி காட்டுகிற பகுதி அது. யோவான் 15ஆம் அதிகாரத்துக்கு மேலே. சரி, அடுத்தது தானியேல் சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். தானியேலில் சொல்லப்பட்டுள்ள ஒரு நீண்ட கால தீர்க்க தரிசனம். சரிங்களா? தீர்க்க தரிசனம் தானியேல் சொல்லப்பட்டுள்ள மிக முக்கிய தீர்க்க தரிசனம் அது எதுன்னு கண்டுபிடிச்சி எழுதணும். சரி, அடுத்தது சங்கீதம் 90 அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு நான் குழு கொடுக்க முடியாது, நீங்களே கண்டுபிடிக்கணும். சங்கீதம் 90 அதனுடைய சாராம்சத்தை உள்ளடக்கி நீங்கள் விடையை கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா யோசுவா ஒரு அற்புதம் என்று வைத்துக்கொள்வோமே அப்படின்னா என்ன நீங்கள் கண்டுபிடிங்க. சரிங்களா? ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க, ஒரு அற்புதம். சரி, அடுத்தது எஸ்தர். எஸ்தர் புத்தகத்தில் மையப்படுத்துகிற ஒரு காரியம், அங்கே நடந்த ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிர்மறையான ஒரு சம்பவம், அதன் மத்தியில் தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, அடுத்தது யோவேல் தீர்க்கதரிசன புத்தகம். யோவேல் தீர்க்கதரிசன புத்தகம் எதை மையமாக கொண்டுள்ளது? நீங்கள் யோவேல் புத்தகத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். 2ஆம் அதிகாரத்தில் ஒரு முக்கியமான காரியத்தை உள்ளடக்கி இந்த யோவேல் புத்தகம் சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். அதை நீங்கள் சொல்லலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லவே வேண்டாம், அதில் உள்ள கதாநாயகனை பற்றி நம்ம இங்கே விடையில் பார்க்கலாம். அடுத்தது நெகேமியா. நெகேமியா அவருடைய ஏக்கம் போராட்டம் என்ன, அதை வைத்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? நெகேமியாவுடைய ஏக்கம் போராட்டம் என்ன, அதை வைத்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்தது ஓசியா. ஓசியா புத்தகம் எழுதப்பட்டதனுடைய நோக்கம், அதனுடைய சாராம்சம் என்ன, யாருக்காக அப்படிங்கிறத வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஓசியா புத்தகம் நம்ம படிக்கிற இல்லையா, ஓசியாவை ஆண்டவர் பார்த்து ஒரு வேசியை திருமணம் முடிக்க சொல்கிறார். அதை வைத்து நீங்கள் யாரை ஆண்டவர் சொல்கிறார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அடுத்தது யோபுடைய புத்தகம், அது எப்படிப்பட்ட புத்தகம் அப்படிங்கிறத உள்ளடக்கும்படியாக ஒரு காரியம் இருக்கிறது. அடுத்தது 1 தெசலோனிக்கேயர் புத்தகம். 1 தெசலோனிக்கேயர் புத்தகத்தில் அதிகமாக இந்த அதிகாரம் வாசிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அதுவும் குறிப்பாக ஒரு மனிதனுடைய மரணத்தை சுட்டி காட்டும் பொழுது அந்த நேரத்தில் அதிகமாக வாசிக்கப்பட்ட வசனமாக இருக்கும். அது எதை குறிக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். பாதி ஆன்சர் நான் சொல்லிடுறேன். க்ளூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதி ஆன்சர் நான் சொல்லிடுறேன். அதனால் நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். கடைசியாக மல்கியாவின் புத்தகம். மல்கியாவின் புத்தகம் எந்த நேரத்தில் அதிகமாக வாசிக்கப்படுகிறது அப்படிங்கிறத முன்வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் 20 கேள்விகளுக்கும் க்ளூ கொடுத்துருக்கேன். இந்த க்ளூ நீங்கள் ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க அதுக்கு முன்னதாகவே நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். நிச்சயமாக ட்ரை பண்ணியிருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து தெளிவான ஒரு நம்மை குறித்ததான ஒரு விளக்கம் கிடைக்கும். நம்ம எவ்வளோ வேதாகமத்தை ஆழ்ந்து படிச்சிருக்கிறோம், எவ்வளோ காரியங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த 20 கேள்விகளை வைத்து நம்ம என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் ஆன்சர் சொல்லிடுறேன். சரிங்களா? மத்தேயு எதை குறிக்குது? நான் வந்து மத்தேயு 20ஆம் அதிகாரத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் கடைசியாக சொல்லப்பட்டுள்ள மிக முக்கியமான காரியம் 24ஆம் அதிகாரம். அதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்போ மத்தேயுக்கு நேராக நீங்கள் இரண்டாம் வருகை அப்படின்னு எழுதிருங்க. சரிங்களா? மத்தேயுக்கு நேராக இரண்டாம் வருகை. அடுத்தது யாத்ராகமம். யாத்ராகமம் புஸ்தகம் எதை குறிக்கிறது? யாத்ராகமம் புஸ்தகம் எதை குறிக்கிறது? இதில் நிறைய காரியங்களை நீங்கள் முன்வைக்கலாம். சரிங்களா? இங்கே சொல்லப்பட்டுள்ள நிறைய காரியங்கள் மேட்ச் ஆகிறது போல் தெரியும். இப்போ வந்து நியாயப்பிரமாணம் அப்படிங்கிற காரியம், இஸ்ரவேலர் அப்படிங்கிற காரியம், பல காரியங்கள் அதில் மேட்ச் ஆகும். ஆனால் நம்ம 20 கேள்விக்கு சரியாக பொருத்தணும் அப்படின்னு சொன்னால் கற்பனை அப்படிங்கிற காரியத்தை நம்ம பொருத்தலாம். யாத்ராகமம் 20ஆம் அதிகாரத்தில் நான் சொல்லியிருந்தேன். யாத்ராகமம் 20ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு மிக முக்கிய சாராம்சம் அதில் கற்பனை என்று நம்ம பார்க்குறோம். யாத்ராகமத்துக்கு நேராக கற்பனை என்று எழுதிக்கொள்க. மூன்றாவது எபிரேயர் புஸ்தகம். அதில் நான் பழைய ஏற்பாட்டு காரியங்களை முன்வைத்து எழுதப்பட்ட காரியங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரம். சரிங்களா? விசேஷமாக எபிரேயர் 9ஆம் அதிகாரத்தையும் எடுத்து படித்து பார்க்கலாம். அதில் ஆசரிப்பு கூடார அந்த அனுபவங்களை அங்கே எழுதப்பட்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். சரி, ஓகே. நான்காவது கேள்வி ஏசாயா புத்தகம். ஏசாயா புத்தகத்தில் நான் சொல்லியிருந்தேன் 60ஆம் அதிகாரத்துக்கு மேலாக. சரிங்களா? அது வந்து கடைசி சம்பவங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா ஏசாயா புத்தகத்தில் புதிய வானம் புதிய பூமி. சரிங்களா? மரித்த பரிசுத்தவான்கள் உயிரோடு எழுந்து உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் மறுரூபமாகி நம்ம பரலோகத்துக்கு போகிறோம். 1000 வருட அரசாட்சிக்கு பின்பதாக ஆண்டவர் வந்து புதிய வானம் புதிய பூமியை சிருஷ்டிக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அது ஏசாயா 65ஆம் அதிகாரத்தில் மையப்படுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? ஏசாயா புதிய வானம், அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஆதியாகம புஸ்தகம். அதில் ஆரம்ப கால ஆண்டவர் செய்த ஒரு மிக முக்கியமான காரியம், ஆண்டவர் நியமித்த ஒன்று, அது என்னென்னா ஓய்வு நாள். சரிங்களா? ஓய்வு நாள் என்பது ஆதியாகமத்துக்கு நேராக நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது வெளிப்படுத்தல். இந்த வெளிப்படுத்தலில் உலகம் உண்டானதுக்கு முன்னதாக நடந்த ஒரு காட்சியை நான் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு சொன்னால் பரலோக யுத்தம். சரிங்களா? ஆண்டவருக்கும் அவரை சார்ந்த தூதர்களுக்கும் எதிர்மறையாக செயல்பட்ட லூசிபருக்கும் அவனை சார்ந்த தூதர்களுக்கும் யுத்தம் நடந்ததாக நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இது வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தலுக்கு நேராக பரலோக யுத்தம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது ஏழாவது 1 கொரிந்தியர். 1 கொரிந்தியர் புத்தகம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அதிலும் குறிப்பாக 13ஆம் அதிகாரம் என்ன சொல்லப்படுது? அன்பு. அன்பை பற்றி நம்ம படிக்கிறோம். அது ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவையான முக்கியமான ஒன்று என்று நான் சொல்லியிருந்தேன், அப்படி தானே? அப்போ 1 கொரிந்தியருக்கு நேராக அன்பு என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது ரோமர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது நியாயப்பிரமாணம் ஒளிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது நியாயப்பிரமாணத்தினுடைய அவசியம் முக்கியத்துவத்தை குறித்து 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். அதனால் ரோமருக்கு நேராக நியாயப்பிரமாணம் என்று நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்து 9வது கேள்வி, யோவான் எழுதின சுவிசேஷம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துக்கு மேலேன்னு சொன்னேன். அதில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்துகிற ஒரு காரியம் என்னென்னா இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபம். யோவான் 17ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபம். அதனால் யோவான் அப்படிங்கிறதுக்கு நேராக ஜெபம் என்று நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். சரி, ஓகே. அடுத்தது தானியேல் என்று சொல்லும் பொழுது அது ஒரு நீண்ட கால தீர்க்க தரிசனம் என்று சொல்லியிருந்தேன். அது என்னென்னா 2300 ராப்பகல் தீர்க்க தரிசனம். 2300 ராப்பகல் தீர்க்க தரிசனம். அந்த தீர்க்க தரிசனம் கிபி 1844 வரைக்கும் சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். அழகாக கால வரலாற்றை சொல்லப்பட்டுள்ளது. ஓகே, அடுத்தது சங்கீதம் 90 என்று சொல்லியிருந்தேன். சரிங்களா? சங்கீதம் 90 அது மோசே எழுதின சங்கீதம். அதனால் இந்த பக்கம் மோசேன்னு ஒரு ஆன்சர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் சங்கீதத்துக்கு நேராக மோசே என்று நீங்கள் எழுதி கொள்ளலாம். அடுத்தது யோசுவா. இது 12வது கேள்வி. யோசுவா என்று சொல்லும் பொழுது ஒரு அற்புதம். இப்போது நீங்கள் ஆன்சர் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அற்புதம் அங்கே ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது யோர்தான் பிரிந்த காட்சி. சரிங்களா? யோசுவா புத்தகத்தில் நம்ம யோர்தான் பிரிந்த காட்சியை பார்க்கலாம். அதுக்கு நேராக யோர்தான் என்று குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்து எஸ்தர் புத்தகம். எஸ்தர் புத்தகம் தேவனுடைய பிள்ளைகள் அங்கே எதிர்மறையான காரியங்கள் மத்தியில் செய்த காரியம் என்னென்னா அவங்க உபவாசித்து ஜெபம் பண்ணாங்க. சரிங்களா? உபவாசம் இருந்து ஜெபித்தார்கள். அப்போ எஸ்தருக்கு நேராக நீங்கள் உபவாசம் என்று குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்தது யோவேல். யோவேல் புஸ்தகத்தினுடைய மையம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் யோவேல் 2ஆம் அதிகாரத்தில் நான் சொல்லியிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா பின்மாறி அனுபவத்தை பற்றி சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். அதிகமாக பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், பின்மாரியின் அனுபவத்தை பற்றி சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். அதனால் யோவேலுக்கு நேராக பின்மாரி என்று குறித்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் அந்த புத்தகத்தினுடைய கதாநாயகன் யாருன்னு கேட்டிருந்தேன். இதுக்கு மேலே எளிதாக க்ளூ கொடுக்க முடியாது. பவுல், அப்போஸ்தலர் பவுலுடைய ஊழியத்தை அங்கே மையப்படுத்தி சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். ஓகே, அடுத்து நெகேமியாவின் புஸ்தகம். நெகேமியா எதற்காக வாஞ்சித்தார், ஏக்கம் கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது அது ஆலயம், தேவனுடைய ஆலயத்தை புதுப்பித்து கட்டணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு ஏக்கமாக இருந்ததாக நம்ம பார்க்குறோம். அடுத்து 17 ஓசியா. ஓசியா புத்தகம் அது யாருக்காக கொடுக்கப்பட்ட புத்தகம் அப்படின்னு சொன்னால் இஸ்ரவேலர்கள் சோரம் போனாங்க. அந்த இஸ்ரவேலரை திரும்ப மீட்டுக்கொள்வதற்காக எவ்வளவு காத்திருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக நம்ம ஓசியா புத்தகத்தில் வாசிக்கிறோம். அதனால தான் ஓசியாவை வந்து நீ ஒரு வேசியை போய் திருமணம் பண்ணுங்கிறார். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் போனாங்க. ஆனால் அவங்களுக்காக ஆண்டவர் பிரயாசப்பட்டு திரும்ப சேர்த்துக்கொள்ள விரும்பின அந்த சரித்திரத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்து யோபுடைய புத்தகத்தினுடைய காரியம் என்ன அப்படின்னா அது ஒரு சரித்திர புத்தகம். யோபுடைய சரித்திரம். நீங்கள் யோபு புத்தகத்தை திறந்து பார்க்கும்போது அங்கே எழுதியிருக்கும் யோபுவின் சரித்திரம். அப்போ யோபுக்கு நேராக சரித்திரம் என்று எழுதி கொள்ளுங்கள். அடுத்தது வந்து 19வது கேள்வியில் 1 தெசலோனிக்கேயர். 1 தெசலோனிக்கேயர் புத்தகத்தை எப்போ அதிகமாக வாசிப்பாங்க நான் சொல்லியிருந்தேன் அந்த மரண சமயத்தில். அதில் வந்து அந்த உயிர்த்தெழுதலை பற்றி ரொம்ப ஆழமாக கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? மரித்த பரிசுத்தவான்கள் எப்படி உயிரோடு எழுப்பப்படுவாங்க அப்படிங்கிறத அழகாக எழுதியிருக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். அதை வந்து உயிர்த்தெழுதல் என்று எழுதி கொடுங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து கடைசியாக மல்கியாவின் புத்தகம். மல்கியாவின் புத்தகத்தை எப்போ வாசிப்பாங்கன்னு சொன்னால் மல்கியா 3ஆம் அதிகாரத்தை அதிகமாக நம்ம கேட்டிருப்போம். அது வந்து காணிக்கை சமயத்தில் வாசிப்பாங்க. கொடுத்தல் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக சொல்லப்பட்டுள்ளது. தசமபாகம், காணிக்கை, இப்படிப்பட்ட காரியங்களை பற்றி பேசும்பொழுது மல்கியா 3ஆம் அதிகாரம் அதை தெளிவுபடுத்துவதை நம்ம பார்க்குறோம். இப்படி 20 கேள்விகள் சரியானதை பொறுத்து. சரிங்களா? இது கொஞ்சம் கஷ்டமானது தான். என்னடா எப்படி ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ஜஸ்ட் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். நமக்கு வந்து எந்த அதிகாரத்தில் என்ன இருக்குது, அதனுடைய ஒவ்வொரு அதிகாரத்தினுடைய சாராம்சங்கள் என்ன, ஒவ்வொரு புத்தகத்தினுடைய சாராம்சங்கள் என்ன, அதில் எதை பற்றி அதிகமாக சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நினைவுக்கு கொண்டு வரத்தக்கதாக. சரிங்களா? நம்ம இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேதத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது நிறைய விஷயங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். நம்ம பாருங்கள், ஆண்டவருடைய வசனங்களை நம்ம கொஞ்ச நேரம் நம்ம படித்து தியானிக்கும் பொழுது நம்முடைய உள்ளம் எப்படி எழுப்புதல் அடையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி தான் நமக்கு நினைவலைகள், நம்முடைய அதிகமான நினைவலைகள் வேதாகமத்தை சார்ந்திருக்கணும். அதுக்காகத்தான் இந்த முக்கியமான காரியத்தை நான் அடியேன்னு சொல்கிறேன். அதனால் இதை நீங்கள் எல்லாரும் மறுபடியும் நீங்கள் உட்கார்ந்து நான் சொன்னது சரியாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் சோதித்து பார்த்து நீங்கள் ஆன்சரை சரிப்படுத்தி கொள்ளுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வேத வினாடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.